அனைவருக்கும் இனிய pongal திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு சூரிய பகவானுக்கு ஒரே கொண்டாட்டம் தான். அவருக்கு இன்னைக்கு நல்லா இனிப்பு போட்ட சக்கரை pongal வச்சு அழகாக சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. சரியான நேரத்தில் அந்த ஒரு நல்ல நேரத்தில் சூப்பராக pongal வச்சு எல்லாமே படைக்கணுங்கிறதுக்காக விடிய காலம் ஏஞ்சதுலேருந்து kolam போட்டதுலேருந்து ஒரு ஒரு வேலையை பார்த்து பார்த்து செஞ்சுட்டு இருக்கேன். வாசலில் சாணி தெளித்து அழகாக மொழுகி எடுத்துட்டு அதில் kolam போட்டு விட்டு அப்புறமா அடுப்பு தர அடுப்பு நோண்டி அதில் வந்து நம்ம சுட்ட செங்கல் இருக்குல்ல அதை கொண்டாந்து வச்சு அடுப்புலாம் கோழி அழகாக pongal பொங்கி வந்தது. அவ்வளோ சூப்பராக இருந்தது பார்க்கறதுக்கு. அதுக்கப்புறம் வந்து மாமங்காரரும் அப்புறம் இப்போ தம்பியும் வந்து சேர்ந்துக்கிட்டு கரும்பு எல்லாமே அழகாக வச்சு டெக்கரேஷன் பண்ணிட்டு இருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த நாள் மாதிரியா எல்லா நாளும் வாழ்க்கையில் இனிப்பாக ரொம்ப சந்தோஷமா இருக்கணும்னு சாமிகிட்ட நல்லா வேண்டிக்கிட்டு எல்லாருமே நம்ம நல்லா இருப்போம். அதுக்கப்புறம் வெண்பொங்கல் வைக்கலையான்னு நீங்கள் கேட்பீங்க. அதை வந்து வெண்பொங்கல் காய்கறி கூட்டு எல்லாமே வீட்டுக்குள்ளே கேஸ் அடுப்பில் செஞ்சாச்சு. இங்கே எப்பயுமே வந்து வாசலில் சூரிய பகவானுக்கு ஒரு pongal தான் வைப்பாங்க. நாளைக்கு மறுநாள் வந்து நம்ம மாட்டு pongal வைப்போம்ல, அதில் வந்து வெண்பொங்கல் வச்சு படைச்சிப்போம். பொங்க பானை வைக்கும் போது மட்டும் மஞ்சளை வந்து இறக்கி வச்சு தான் கட்டிக்கிறது. ஏன்னா அந்த மஞ்சள் கிழங்கு கருகிடக்கூடாது அப்படின்னு நான் நினைப்பேன். பூவும் மஞ்சளும் வந்து இறக்கி வச்சு தான் வைக்கிறது. அது என்னவோ அது கருகி போயிருந்துச்சுன்னா பார்க்கறதுக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுதா. அதனால் அது வந்து இறக்கி வச்சு அதுக்கு பானைக்கு நல்லா அழகுபடுத்தி விட்டுறது. எல்லாருமே சேர்ந்து இன்றைக்கி ஒன்றா சாமி கும்பிட்டது அவ்வளோ சூப்பராக இருந்தது. பொங்கலுமே அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. வெண்பொங்கல், காய்கறி கூட்டு, சக்கரை pongal எல்லாமே ரொம்ப சூப்பராக வந்திருந்தது. பிள்ளைங்க எல்லாரும் வந்து என் கூட ஒன்றா நின்று இன்றைக்கி சாமி கும்பிட்டது எனக்கு அவ்வளோ happy யாக இருந்தது. அதுக்கப்புறம் உங்கள் பிள்ளைங்க எங்கே பிரியாணி கேட்டு ரொம்ப அன்பு தொல்லை பண்ண வேணாம்னு தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். அந்த நல்ல நல்ல போதும் குருநாதா, இதுக்கு மேலே அந்த கேள்வி பார்க்கறதுக்கு எங்கள் மனசு தாங்க முடியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தை திருநாளில் தை திருமகளோடைய வருகை வந்து நம்ம வாழ்க்கையில் எல்லா செல்வத்தையும் வளத்தையும் நல்லா தரணும், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினச்சிக்கிட்டு சாமிக்கிட்ட வேண்டிட்டு பொங்க பானை எடுத்துக்கிட்டு நல்லபடியாக வீட்டுக்கு உள்ளே போயாச்சு. போயிட்டு அங்கே சாமி ரூமில் வச்சு அங்கே வச்சு சூடம் வத்தி தூபம்லாம் காட்டி சாமி நல்லபடியாக கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம மற்ற வீடியோலாம் முன்னாடிலாம் ஒரு வீடியோலாம் போடும்போது நம்ம வந்து சூரியனை வந்து சூரிய பகவான் தான் நான் சொல்லியிருப்பேன். அது சொல்லி சொல்லி எனக்கு சூரிய பகவான் வந்துடுச்சு. அதுக்கே வந்து ஒரு சில பேர் வேறு சொல்லியிருப்பாங்க, சூரியன் வந்து பகவான் கிடையாது, கடவுள் ஒருத்தர் மட்டும்தான் பகவான் அப்படிலாம் வேறு சொல்லியிருப்பாங்க. அப்படிலாம் கிடையாது. நமக்கு வந்து கண்ணுக்கு தெரிஞ்ச ஒரே வெளிச்சம் வந்து சூரியன் தான். நம்ம வீடு தேடி நம்ம வாசல் தேடி வரக்கூடியது அவர் மட்டும்தான். அது என்னவோ தெரியல, அவருக்கும் எனக்கும் அந்த சூரிய பகவான்ற வார்த்தை எனக்கு எப்பயுமே மாறவே மாட்டேங்குது. இன்னைக்கு அவருக்கு உள்ள நாள் அப்படிங்கிறதுனால இன்னைக்கு ரொம்ப எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக happy யாக அந்த பொங்கலை கொண்டாடணும். மறுபடியும் சொல்கிறேன், உங்கள் எல்லாருக்குமே இனிய தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். அப்புறம் கமெண்டில் வந்து நீ ரிப்ளை பண்ணல பிரியாணி யாரும் கோச்சிக்க கூடாது, அதுக்கு தான் நான் முன்னாடியே சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நாள் மாதிரி எல்லாருமே வாழ்க்கையில் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு நம்ம பாசிட்டிவாக யோசிக்க பார்ப்போம், பாசிட்டிவாக பேசுறதுக்கு நினைப்போம், எல்லாமே நல்லதே நடக்கும்.